Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ செடியில் இருக்கிற பூவு. அதை நான் இப்போ பிடுங்க போகிறேன் பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா பூ பிடுங்கிட்டு இருக்கிறேன். அங்கே எத்தனை பூன்னு பாருங்க. இந்த பூரா பூவு, பூவு மொக்கு மொக்காத்தான் இருக்குது. நான் பிடுங்கிட்டு இருக்கிறேன் பாரு. பாருங்க பூவு. அதனால் பூரா மொக்காத்தான் இருக்குது. அதான் மொக்கு பூவு. மொக்கை பிடுங்க மாட்டேன். மொக்கை வந்து சாயந்தரம் பிடுங்கிடுவாங்க. பூரா மொக்கு. இந்த பாரு. மொக்கு. அதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற மல்லிகைப்பூவில் ஒரு மொக்கு இல்லை, ஒரு பூ இல்லை. அதான் அந்த செடிக்கு இந்த செடிக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டு. இந்த செடியில் ஒரு பூ இல்லை, ஆனால் அந்த செடியில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது. அதான் மல்லிகைப்பூ சீசனுங்கிறது. இந்த செடியில் வந்து இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்து பூ வரும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா அந்த செடியில் இப்போ நிறைய பூ இருக்குது, பூ இருக்குது. பார்த்தீங்கன்னா மரவள்ளி, மரவள்ளி, கொய்யா, கொய்யா வரும். மரவள்ளி கொய்யா இந்த செடியில் இல்லை. ஆனால் இந்த செடியில் ஃபுல்லாக பூ.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்துக்குங்க எவ்வளோ பூ இருக்குது பார்த்துங்க. இன்னும் நிறைய பூ இருக்குது. ஏன்னா எனக்கு டைம் இல்லை பொறிக்கிறதுக்கு. பாருங்க எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்க. டெய்லி இதே பூ வந்து நீங்கள் கடையில் போய் கேட்டீங்கன்னா குறைந்தபட்சம் 200 ரூவா 300 ரூவா சொல்லுவா. ஆமாம், மல்லிகைப்பூ இன்றைக்கி முகூர்த்தம் இல்லாத ரேட்டு கம்மி. ஆனால் அடுத்த மாதம் அவ்வளோ வைகாசியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட 1000த்துலேருந்து 2000 வரைக்கும் போகுது மொத்தத்தில். இதுதான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.